15ஆம் கேள்வி, அரச பெறுகை நடவடிக்கைகளில் பல்வேறு நோக்கங்கள் தொடர்பாக ஸ்தாபிக்கப்படுகின்ற மூன்று குழுக்களினை குறிப்பிடுக. நமக்கு தெரியும், பொதுவாக திணைக்களங்கள்ல பெறுகை நடைமுறை என்கின்ற ஒரு விடயம் இருக்குது, ப்ரொக்யூர்மெண்ட் என்கின்ற விஷயம். அப்படியான ப்ரொக்யூர்மெண்டை செயற்படுத்துகின்ற போது அதனோடு இணைந்ததான பல குழுக்கள் காணப்படுகின்றன. அந்த குழுக்களை நாங்க பலவாறாக சொல்வோம். அதுல மூன்று குழுக்களை நம்ம இடத்துல கேட்டிருக்காங்க. ஒன்று பெறுகை குழுன்னு நாம் சொல்லுவோம். பெறுகை குழு, procurement committee, procurement committee நாம சொல்ற பெறுகை குழு. இரண்டு நாம சொல்லுவோம் தொழில்நுட்ப மதிப்பீட்டு குழு, தொழில்நுட்ப மதிப்பீட்டு குழு. நாம் சொல்லுவோம் டெக்னிக்கல் இவல்யூவேஷன் கமிட்டி, TEC என்று சொல்லுவோம். இதை PC என்று சொல்லுவோம், இதை TEC என்று சொல்லுவோம். டெக்னிக்கல் இவல்யூவேஷன் கமிட்டி. இது ஒன்று, இது இரண்டு. மூன்றாவது குழு, இவ்வாறான பெறுகை முறையின் போது நாங்க கூறு விலைகளை அல்லது கேள்வி மனுக்களை கோரியிருப்போம். அதை திறக்கின்ற குழு, பிட் ஓபனிங் கமிட்டி. கேள்வி மனுக்களை திறக்கும் குழு, bid opening committee, bid opening committee, bid opening committee. அது மூன்றாவது குழு. சில வேளைகள்ல பிடர்ஸுக்கும் சப்ளையர்ஸுக்கும், பிடர்ஸுக்கும் நிறுவனத்துக்கும் இடையில சில புரிந்துணர்வுகள் இன்மை ஏற்படுகின்ற பொழுது அப்படியான சந்தர்ப்பத்தில் நாங்க நெகோசியேட் பண்ண வேணும். இரண்டு பேருக்கும் இடையில ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த வேணும். அப்படியாக நாம புரிந்துணர்வு ஏற்படுத்துறதுக்காக உருவாக்கி இருக்கக்கூடிய குழு நெகோசியேஷன் கமிட்டி என்று நாங்க சொல்லுவோம். அல்லது கன்சல்டன் ஆலோசனை குழுக்கள். அது ஐந்தாவது. நாங்க இப்ப சொல்ல போறது புரிந்துணர்வு குழு, புரிந்துணர்வு குழு, நெகோசியேஷன் கமிட்டி.
இப்படி என ஒரு பெருகை நடைமுறையோடு சம்பந்தப்படுகின்ற குழுக்கள் காணப்படுகின்றன. இதுல பிரதானமான குழுக்கள் இரண்டு, ஒன்று பெருகை குழு, மற்றொன்று தொழில்நுட்ப மதிப்பீட்டு குழு. இந்த பெருகை குழுவில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப மதிப்பீட்டு குழுவில் இருக்கக்கூடியவர்களோடு சேர்ந்துதான் இந்த கேள்வி மனு திறத்தல் குழுவாக இருக்கும். அது போல தொழில்நுட்ப குழுவில் இருக்கக்கூடியவர்களை கொண்டு அமைத்ததுதான் இந்த நெகோசியேஷன் கமிட்டிஸ் அல்லது கன்சல்டன்ட் கமிட்டிஸ், ஆலோசனை குழு. ஐந்தாவது ஆலோசனை குழு, கன்சல்டன்ட்ஸ் கமிட்டிஸ். இப்படி என பெருகையோடு சம்பந்தப்பட்ட குழுக்கள் காணப்படுகின்றன. இவர்களுடைய கடமைகள், பணிகள், பொறுப்புகளை நீங்க உணர்ந்து வச்சுக் கொள்ளுங்க. அது உங்களுக்கு அடுத்தடுத்த பரீட்சைகளுக்கு உங்களுக்கு அது உதவக்கூடியதாக இருக்கும். 16ஆம் கேள்வி நோக்கி நகரும்.
சார், கேள்வி மனு திறத்தல் குழுவும் விலை மனு திறத்தல் குழுவும் ஒன்றா?
கேள்வி மனு கொத்த அரிச்சொல் தான் விலை மனு ஒரே குழுதான். விலை மனு துரத்தல், கேள்வி மனு துரத்தல் எல்லாம் ஒன்று சேமா. Okay miss. அடுத்த கேள்வி நோக்கி நகரும். FR உலகம் போல இந்த கேள்வி ப்ரொக்யூர்மெண்ட் என்பதும் பெரிய 9 அத்தியாயங்களை கொண்ட ஒரு பெரிய விடயம். அது மாத்திரமல்லாமல் இற்றை வரைக்கும் 40 அமெண்ட்மெண்ட்கள் அந்த ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் ஒரு பெரிய பாடப்பரப்பு, டிப்ளோமா, 1 இயர் டிப்ளோமா கோர்ஸ் அது. எனவே அதிலே அந்த சொல்லப்படுகின்ற விடயங்களை நாங்க ஓரளவு புரிஞ்சிருக்க வேணும். எனவே மேலோட்டமான விடயங்கள் மாத்திரம்தான் உங்களுக்கு அதில் கேட்கப்படும் என்கின்றபடினால் அதை பற்றி நாம கதைச்சிருக்கோம். ஓகே, 16ஆம் கேள்வி, வாக்குப்பண பேரேட்டில் பதியக்கூடிய விடயங்கள் 4 தருக. நமக்கு தெரியும், திணைக்களங்கள் நீங்க வேலை செய்திருப்பீங்க, வேலை செய்து கொண்டிருக்கீங்க. அது நாங்க ஓட் லெஜர் ஒன்று வச்சிருக்கோம். வாக்கு பண பேரேடு என்று நாம சொல்றது ஓட் லெஜர், வாக்கு பண பேரேடு என்று நாங்க சொல்றது. இதை பொது 138 என்று நாங்க சொல்லுவோம். பொது 138 என்றுதான் வாக்கு பண பேரேடு என்பதாக இருக்கும். இதுல பதியக்கூடிய 4 விடயங்களை பற்றிய கேள்விதான் நம்மிடத்துல கேட்காங்க. இதுக்கு நாங்க ஒதுக்கீட்டு பேரேடு என்று சொல்லுவோம். ஒதுக்கீட்டு பேரேடு, வாக்கு பண பேரேடு. இதுல எப்படியான விடயங்களை பதிய வேணும், எப்படி பதிய வேணும் என்பதை பற்றியெல்லாம் கதைப்பது நிதி பிரமாணம் 447 இருக்கு. என்ன இதுல பதிவோம் என்று சொன்னால், முதலாவது நாம ஒரு குறிப்பிட்ட நிதியாண்டில ஒரு குறிப்பிட்ட செலவு மேற்கொள்வதற்காக வழங்கப்பட்ட மொத்த ஒதுக்கீட்டை இந்த வாக்குப்பண பேரேட்டில் நாம் எழுதுவோம். முதலாவது நாம் எழுத வேண்டிய விடயம் நிதியாண்டுக்கான ஒதுக்கீடு. அதை நாங்கள் எழுதுவோம். ஒரு நிதியாண்டு தொடங்குகின்ற போது ஒவ்வொரு குறிப்பிட்ட செலவையும் மேற்கொள்வதற்காக அந்தந்த செலவு தலைப்பின் கீழ், அந்தந்த நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ், அந்தந்த கருத்திட்டத்தின் கீழ் செலவு விடயங்களுக்காக, செலவு விடய விவரங்களுக்காக எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை காட்டுகின்ற பேரேடாகத்தான் இந்த வாக்குப்பண பேரேடு அல்லது ஒதுக்கீட்டு பேரேடு அமைய போகுது. அப்ப அங்க எதை காட்டுவோம்? முதலாவது நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டை காட்டுவோம். இரண்டாவது விடயம், அந்த ஒதுக்கீடு போதாமல் இருந்தால் வகை மாற்றத்தின் மூலமோ அல்லது குறை நிரப்பின் மூலமோ மேலதிகமான ஒதுக்கீடு ஒன்றை பெற்றுக்கொள்வோம். அப்படியாக குறை நிரப்பு மூலமாக அல்லது வகை மாற்றத்தின் மூலமாக மேலதிகமாக பெற்ற ஒதுக்கீட்டை சிவப்பு மை கொண்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒதுக்கீட்டின் மீதியோடு சேர்த்து கூட்டிக் கொள்வோம். எனவே வாக்குப்பண பேரேட்டில் எழுதப்படுகின்ற மற்றுமொரு முக்கியமான விடயம்தான் மேலதிக நிதி ஒதுக்கீடு என்பதாக இருக்கும். மேலதிக நிதி ஒதுக்கீடு என்பதாக இருக்கும். அது இரண்டாவது அம்சம். மூன்றாவது அம்சம் என்னத்துக்காக நாங்க இந்த ஏட்டை வச்சிட்டு இருக்கோம்? நமக்கு தந்த ஒதுக்கீட்டை விட கூடுதலாக செலவாக போயிடப்படாது என்றதை காட்டுறதுக்காக, பார்ப்பதற்காக, கட்டுப்படுத்துவதற்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாட்டு ஏடுதான் இந்த வாக்குப்பண பேரேடு, இந்த செலவு பேரேடு. அந்த செலவு பேரேட்டிலே செலவுகள் செய்யப்படுகின்ற பொழுது அந்த செலவுகள் எவ்வளவு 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 என்பதையும், செலவு செய்த பின்னர் எவ்வளவு மீதியாக இருக்குது என்பதையும் இந்த வாக்குப்பண பேரேட்டில் நாங்க காட்டுகின்ற மூன்றாவது முக்கியமான அம்சமாக சொல்ல போறோம். மூன்றாவது, செலவு செய்யப்பட்ட தொகையும் மீதியும்.
செலவாக எவ்வளவு செய்தோம் என்பதையும் காட்டுவோம். அதுக்கு பிறகு எவ்வளவு மீதி இருக்குது அப்படி என்பதையும் காட்டுவோம். அப்ப நாங்க ஒரு வாக்குப்பண பேரேட்டில காட்டக்கூடிய முதலாவது அம்சம் நிதியாண்டுக்கான மொத்த ஒதுக்கீட்டை காட்டணும். இரண்டாவது அம்சம் அந்த நிதியாண்டில கிடைக்கப்பெற்ற மேலதிக ஒதுக்கீட்டை காட்ட வேணும். மூன்றாவது அம்சம் அந்த நிதியாண்டில செலவு செய்யப்படுகின்ற தொகையையும் செலவு செய்த பிறகு அதில் இருக்கக்கூடிய மீதியையும் நாங்க காட்ட வேண்டும். மூன்றாவது அம்சம். நான்காவது அம்சம் அந்த நிதியாண்டுக்கு முந்தின நிதியாண்டிலே கொடுபடாமல் ஏதாவது செலவிருந்தால் அந்த கொடுபடாத செலவுகளை நாங்க சொல்லுவோம் கடந்த காலத்துக்கான கொடுப்பனவு அல்லது பொறுப்புகள் என்று நாங்க சொல்லுவோம். அப்படியான பொறுப்புகளையும் அந்த வாக்குப்பண பேரில் அதுக்கென்றே இடது பக்கத்திலே 8வது நம்பர் போட்டு ஒரு கொலம் இருக்கும், அதுக்குள்ள நாங்க காட்ட வேண்டியதாக இருக்கு. அப்ப நான்காவது நாம காட்ட வேண்டியது காலம் கடந்த பொறுப்பு. காலம் கடந்த பொறுப்பு என்றால் கடந்த வருடத்துக்கான கொடுப்படாத கொடுப்பனவை நாம சொல்றது காலம் கடந்த பொறுப்புன்னு சொல்லுவோம். இதையும் இந்த வாக்கு பண பேரேட்டில நாங்க எழுதி வைக்க வேண்டிய கடப்பாடு, அது அதுக்கு பிறகு ஒவ்வொன்றாக தீர்க்க வேண்டிய ஏற்பாடு போன்றவை எல்லாம் காணப்படும். மொத்தமாக 9 அம்சங்கள் வாக்கு பண பேரேட்டிலே இருக்கும். நான் வெறுமனே 4 மட்டும்தான் எழுதியிருக்கிறேன். அதனுடைய நோக்கம் என்ன நோக்கத்துக்காக என்ற விடயம் ஒரு வாக்குப்பண பேரேட்டிலே சொல்லப்பட்டிருக்கும். அதுக்கு ஏற்பாடு எவ்வளவு என்பது சொல்லப்பட்டிருக்கும். மேலதிக ஏற்பாடு எவ்வளவு என்பது சொல்லப்பட்டிருக்கும். அதுபோல கடந்த காலத்துக்காக கொடுக்கப்படாத பொறுப்புகள், காலங்கடந்த பொறுப்புகள் இருக்கும், பிற்போடப்பட்ட பொறுப்புகள் இருக்கும், கொடுப்பனவுகளாக செய்யப்படுகின்றவைகள் இருக்கும், மீதியாக வரக்கூடியவைகள் இருக்கும், கணக்கை நாங்க கடைசியாக முடிவுறுத்துகின்ற விடயங்கள் இருக்கும், நிலுவையாக உள்ள இந்த வருஷ நிலுவையாக உள்ள ஏதாவது பொறுப்புகள் என மொத்தம் 9 அம்சங்கள் இருக்கும். நான் அவற்றில 5 6 4 சுருக்கி இருக்கு. நிதியாண்டுக்கான ஒதுக்கீடு, மேலதிக ஒதுக்கீடு, செலவு செய்யப்பட்ட தொகையும் மீதி, இது 2, செலவு செய்யப்பட்ட தொகை 1, மீதி ஏற்பாடு 2, காலங்கடந்த பொறுப்பு என்று ஒன்று போட்டிருக்கேன். இந்த காலங்கடந்த பொறுப்பு மாதிரி இன்னொன்று இருக்குது நமக்கு பொறுப்புகள். அப்ப மொத்தத்தில 5 6 விடயங்களை 4க்குள்ள நான் சுருக்கி வச்சிருக்கேன். ஏதாவது கேட்கணும்னா கேட்டுக்கொள்ளுங்க, இல்லை அடுத்த கேள்வியை நோக்கி நகருவேன்.
சார், அந்த சர்சார்ஜ் வரும் சார்.
ஓகே, சர்சார்ஜ் வந்து அது நான் ஏன் அதுல இதுல சொல்றேன் இல்லைண்டா, சர்சார்ஜா நாங்க செய்கிற தொகை இந்த வருட ஒதுக்கீட்டு தொகை கூடியதாக இருந்தால் இதுல திரும்பவும் சேர்த்துக் கொள்வோம் சிவப்பு மை கொண்டு. கடந்த வருடத்துக்குரியதாக இருந்தால் அரசுறைக்கு மாற்றிக்கொள்வோம். ஓகே, நீங்க சர்சார்ஜ் என்றதை காட்டணும் என்று விரும்பினாலும் பிழை இல்லை. மிகை அறவீட்டு தொகை அது சிவப்பு மை கொண்டு எழுத வேணும் என்றது நீங்க சொன்னாலும் பிழை இல்லை. இலகுவாக இருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் சொல்லிக் கொடுப்பார். ஓகே, 17ஆம் கேள்வியை நோக்கி நகர்வோம்.